பக்தி எப்படி தெரியுமா இருக்கு? வேதம் சொல்லுகிறது, ஓசியா 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. பக்தி எப்படி இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஓசியா 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க.
எப்பிராயீமே, உனக்கு என்ன செய்வேன்?
எப்பிராயீமே, உனக்கு என்ன செய்வேன்?
யூதாவே, உனக்கு என்ன செய்வேன்?
யூதாவே, உனக்கு என்ன செய்வேன்?
உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும்,
உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும்,
விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும்,
விடியற் காலத்தில் தோன்றும் பனியை போலவும் ஒழிந்து போகிறது.
ஒழிந்து போகிறது.
இது என்ன செய்து உன் பக்தி காணாமல் போய்விடுகிறது. காணாமல் போவது பக்தி அல்ல. வைராக்கியம் வேறு, பக்தி வேறு. பக்தி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா காணாம போயிடும். பக்தி அப்படிதான் நிறைய பேர் சர்ச்சில் பார்க்கிறோம். திடீர்னு வருவாங்க, திடீர்னு வராம போயிடுவாங்க. திடீர்னு இருப்பாங்க, திடீர்னு காணாம போயிடுவாங்க. திடீர்னு ஊழியம் செய்வாங்க, திடீர்னு ஊழியம் செய்யாம போயிடுவாங்க. திடீர்னு ஜெபம் பண்ணுவாங்க, திடீர்னு ஜெபம் பண்ணாம போயிடுவாங்க. நிறைய பேருக்கு மனசுல நிம்மதி இருந்தாதான் சர்ச்சுக்கு போகணும்னு தோணும். நிறைய பேர் கையில நல்ல பணம் இருந்தாதான் சர்ச்சுக்கு போகணும்னு தோணும். இதெல்லாம் பக்தி. ஆனா பக்தி வைராக்கியம்னா என்ன தெரியுமாங்க? ஆனா பக்தி வைராக்கியம்னா என்ன தெரியுமாங்க? என்ன நடந்தாலும், வேதனை இருந்தாலும், கவலை இருந்தாலும், துன்பம் இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும், நான் கர்த்தரை தேடி போகணும், நான் ஜெபிக்கணும், நான் ஆராதிக்கணும். இந்த வேதாகமத்தை எடுத்து பாருங்க, எல்லாருக்குள்ள பக்தி இல்ல, பக்தி வைராக்கியம் தான் இருந்துச்சு. பக்தி வைராக்கியமா இருங்க. கர்த்தர், இது கர்த்தருடைய நாள், நான் கர்த்தரை துதிக்க வேண்டிய நாள், இது கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய நாள் சொல்லி வைராக்கியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் பக்தியை பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் இல்ல, பக்தி வைராக்கியத்தை பார்த்து தான் ஆசீர்வதிப்பார். உங்க பக்தி வளரணும். நீங்க பக்தி வைராக்கியம் உள்ளவங்களா மாறதுக்கு என்ன பண்ண முடியும்? எப்படி வீட்லயே உட்காந்துட்டா பக்தி வைராக்கியம் வந்துருமா? வீட்லயே உட்காந்துட்டு இருந்தா பக்தி வைராக்கியத்துல வந்துருவீங்களா? வர முடியாது. சபைக்கு வரணும், ஜெபங்களுக்கு வரணும், ஊழியக்காரரோட கூட ஐக்கியப்படணும், ஊழியக்காரரோடு பேசணும், ஊழியக்கார குடும்பத்தோடு கூட நீங்க ஐக்கியப்படணும். அப்பதான் உங்க ஆவிக்குரிய லெவல் வளரும், இல்லைன்னா வளராது.